மேபி ஆப்போசிட்ல இருந்து அடிச்சுப்பாங்களா ரெண்டு பேருமே. இது ஒரு பாகுபலி கிளைமேக்ஸ் ஃபைட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சீமான், ஆஹ் விஜய், அண்ணாமலை.
விஜய் ஃபேன்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, விஜயும் சீமானும் இணைஞ்சா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி சொல்றாங்க. உங்களுக்கு என்ன தோணுது?
எனக்கு கூட அப்படிதான் ஒரு ஒரு ஐடியா இருக்கு. பட் ஆனா வந்து நம்மளுக்கு மோஸ்ட் ப்ராபப்ளி பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தோம்னா sixty percent of the people யாருக்குமே வந்து இன்சைட் ஸ்டோரிஸ் தெரியாது, என்ன போகுது என்ன. மேக்ஸ் அண்ட் மேக்ஸிமம் மீடியா நீங்க என்ன போய் மக்களுக்கு சேர்க்குறீங்களோ அதை யோசிச்சு அதை பார்த்து தான் நாங்கள் டிசைட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இது ஒரு சஜஷனாக தான் இருக்கலாம். ஸோ இப்போ என்னோட சஜஷன் பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ் அ யங்ஸ்டர்ஸ் கொஞ்சம் சீமான், விஜய், அண்ணாமலை இந்த த்ரீ காம்பினேஷன் வந்து நல்லா இருக்கும்ன்றது தான் எங்களோட இது. ரேஸும் இந்த மூணு பேருக்குள்ள இருக்கும் தான் எங்களோட ஒரு சஜஷனும் ஒரு தாட்டும் நாங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ற twenty twenty six election. But இப்போ பிஜேபியில் சம்திங் ஹேப்பன் ஆயிடுச்சு. ஸோ அதை பற்றி நம்மளுக்கு எவ்வளோ தெரியாது. பட் என்னோட ஓட்டும் என்னோட சப்போர்ட்டும் எனக்கு தெரிஞ்ச என்னோட டீம்ஸ், என்னோட கொலீக்ஸ், என்னோட கிளாஸ்மேட்ஸ் எல்லாம் நான் பார்க்கறவங்களும் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் இப்படி தான் சப்போர்ட் பண்ணுறாங்க.
இல்ல, உங்க சஜஷனே நல்லா இருக்கு. எப்படி உங்களுக்கு தோணுச்சு? எதனால உங்களுக்கு அந்த தாட் வந்துச்சு?
சி அதுதான் இப்போ நான் பார்த்தீங்கன்னா இப்போ நான் வந்து ஏர்லி எயிட்டிஸ் நான்.
எயிட்டிஸ்.
ஸோ அப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். ஏர்லி எயிட்டிஸ் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய ஜென்ரேஷன்ஸ் மர்ஜ் பண்ணி வந்திருக்கோம் நம்ம. ஸோ அப்போன்னு பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு ஐடியா எப்படி தோணுது அப்படின்னா, சில எக்ஸிஸ்டிங் பீப்புள்ஸ்லாம் பார்த்துருக்கோம், அவங்களோட ஒர்க்லாம் பார்த்துருக்கோம். ஸோ அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது இவங்கெல்லாம் ஒரு யங்ஸ்டர்ஸுக்கு ஒரு இப்போ இவங்க இது எல்லாமே யங்ஸ்டர்ஸ்.
யா யா ஆமா, மிட் ரேஞ்சில் இருக்காங்க.
இப்போ இருக்கிற கரண்ட்டை கம்பேர் பண்ணும்போது எல்லாமே யங்ஸ்டர்ஸ்.
யா,
இந்த யங்ஸ்டர்ஸ் பேக்ல யார் இருக்கீங்க அப்படின்னு பார்த்தா செவன்டி பர்சன்ட் யங்ஸ்டர்ஸ் தான் இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு அந்த துடிப்பு, ப்ரோ ஆக்டிவ்னஸ், தாட்டு இது எல்லாமே கொஞ்சம் அஹேடா இருக்கும். ஸோ இப்போ ஒரு டீகேட் போய் இன்னொரு டீகேட் வர மாதிரி ஒரு ஃபீல் ஆகும். ஸோ ஒரு ஜென்ரேஷன் எக்ஸ் போயிட்டு ஜென்ரேஷன் ஒய் ஜெட் வர மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு நியூ ஃபீலிங்ஸ் கிடைக்கும். See, already you are tried with something, அது உங்களுக்கு நடக்கல. இப்போ இவங்க கிட்ட கொடுத்து நடக்கலனாலும் உங்களுக்கு ஒன்றும் you are not going to be get surprised, ஓகேவா? So but let us try, இந்த காம்பினேஷன்ல ட்ரை பண்ணலாம். But still it's a politics. பாலிடிக்ஸ்ல உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஸோ அது என்ன நடக்கும்ன்றது நம்மளுக்கு தெரியாது.
அவங்க சேர்ந்தாங்க அப்படின்னா எந்த மாதிரியான சேஞ்சஸ் நடக்கும்னு நினைக்கிறீங்க? இப்ப இருக்க ஆளுங்கட்சி
சார் அட்லீஸ்ட் பார்த்தீங்கன்னா அவங்க சேர்ந்தாங்க அப்படின்னா சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹெல்ப்ஃபுல் யாருமே சொல்ல முடியாது. நீங்களே பண்ணணும்னு நினைச்சாலும், இப்போ நீங்கள் மீடியாவில் இருக்கீங்க, இப்போ நீங்களே சர்டன் திங்ஸ் பண்ணணும்னு நினச்சா கூட your surroundings won't allow you, current situation won't able to do that. So அதனால அவங்களால பண்ண முடியாது. But sixty percent it will be and good for youngsters. மெயினாக இந்த காம்பினேஷன் சேர்ந்துச்சு அப்படின்னா you will get and good medical education. இது ஒண்டி இருந்துருச்சுனாலே உங்களுக்கு மற்றதெல்லாம் தானாக நடக்க ஆரம்பிச்சிடும். ஸோ ஆல்மோஸ்ட் நம்ம அதை நெருங்கிட்டு தான் வரோம். பட் என்னன்னா ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த காம்பினேஷன் வந்துருச்சு அப்படின்னா you will get a good opportunity to the right people.
There won't be any like and quota wise பார்த்து கொடுக்கறது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து டேலண்டட் கோயிங் பேக். இது எல்லாத்துலேயும் நடக்கிறது தான். ஸோ பட் இந்த த்ரீ காம்பினேஷன் வந்துருச்சு அப்படின்னா they all seen the failures. இவங்க மூணு பேருமே நிறைய ஃபெயிலியர்ஸ் பார்த்துருக்காங்க. ஃபெயிலியர்ஸ் பார்த்துட்டு வரும்போது என்னோட நானும் ஃபெயிலியர்ஸ் பார்த்தவன் தான். ஸோ ஃபெயிலியர்ஸ் பார்த்து வரவங்க கிட்ட சக்ஸஸ்க்கு உண்டான ஹார்ட் ஒர்க் நிறைய இருக்கும், சக்ஸஸும் அவங்க கிட்ட நிறைய இருக்கும். ஸோ இந்த மூணு பேரோட காம்பினேஷனும் அது ஒரு ஃபீல் வச்சு தான் எங்களோட கருத்து கணிப்பு. பட் ஆஸ் நீங்கள் வந்து இதெல்லாம் ஓட்டிங் எடுக்கிறதுனால உங்களுக்கும் மேபி தெரிஞ்சிருக்கும். மோஸ்ட்லி சொல்கிற காம்பினேஷன் டெட்லி காம்பினேஷன் இப்படி தான் இருக்கும். ஒன்று மர்ஜ்டு, அப்படின்னா சண்டை, மூணு பேரும் சண்டை போட்டுக்காங்க, ஃபைட் இருக்கும்.
தான் ஃபைட் இருக்கு.
எல்லாம் ரெண்டு மூணு பேரும் ஒன்றா சேர்ந்து வேலை செய்யுங்க, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ இப்படிதான் இருக்க போகுது twenty twenty six. But the highest deepest expectation வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தான் எல்லாருக்கிட்டையும் இருக்குது.
இப்போ விஜய் மேலே இவ்வளோ ட்ரஸ்டா இருக்கீங்க, அவர் என்னென்ன மாற்றங்களை கொண்டு வரணும்னு நினைக்கிறீங்க தமிழ்நாட்டில்? என்ன மாதிரி சேஞ்சஸ்?
சார், இப்போ வந்து தமிழ்நாட்டில் சேஞ்சஸ்ன்றது பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று தான் sir, work, government work system change பண்ணணும். இப்போ ஒன்றுமே இல்லை, உங்களுக்கு ஒரே ஒரு ஃபார்ம் கார்பரேஷனில் போய் ஒரு வேலை நடக்கணும், ஒரு சின்ன நேம் மாற்றணும் ஆதார் கார்டில், அது எப்படி எவ்வளோ நாள் எடுக்கணும்னு உங்களுக்கே தெரியும். அதை கொஞ்சம் ஒன்றுமே கிடையாது, கரண்ட் சிஸ்டம்ல இருக்க ஒர்க்கர்ஸ் அவங்க ஒர்க்கை பண்ணாலே எல்லாமே கரெக்டாக நடக்கும். அந்த சிஸ்டம் ஒண்டி மாத்திட்டா இவங்க எவ்ரி திங் அஹெட் வந்து உங்களுக்கு நல்லாவே இருக்கும். எஜுகேஷனல் சிஸ்டம்ஸு, அதுக்கப்புறம் இந்த உமன் சேஃப்டினஸ், நிறைய நம்ம உமன் சேஃப்டினஸ்லாம் பண்ணியிருக்கோம், போயிருக்கோம். இப்போ கூட பார்த்தீங்க அப்படின்னா வேர்ல்டுலேயே வந்து செகண்ட் சேஃபஸ்ட் சிட்டி வந்து சென்னை.
சென்னை
ஆல்சோ வந்து ஹையஸ்ட் கேமரா இன்ஸ்டாலேஷனும் சென்னையில் தான். இப்போ எந்த கிரைம் நடந்தாலும் உங்களுக்கு என்ன இஷ்யூ நடந்தாலும் solution within two to three days கண்டுபிடிங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அப்படிதான் நடந்துட்டு இருக்கு இப்போ. So most of the modern டெக்னாலஜிஸ்லாம் வந்துருச்சு உங்களுக்கு. பட் என்ன அப்படின்னா ஸ்மால் ஸ்மால் திங்ஸை நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணிட்டா பிக் பிக் திங்ஸுக்கு வே ஹேட் ஆயிடும். ஒரு பெரிய வாட்டர் ஃப்ளோ வரணும் அப்படின்னா ஒரு சின்ன அடைப்பு இருக்கும், அதை ரிலீஸ் பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃப்ளோ போயிடும். அதே மாதிரி தான் இருக்கும். ஸோ சிஸ்டம்ல
கண்டிப்பா நீங்க யாரை பாக்குறீங்க? சிஸ்டம்குள்ள இருக்க சின்ன சின்ன ஓட்டைஸா?
அந்த அடைப்பா நான் பார்க்கறது பார்த்தீங்க அப்படின்னா கரப்ட் கரப்ஷன்ஸ், அதாவது டிலே இன் கவர்மெண்ட் ஒர்க், அதுக்கப்புறம் இந்த கரெக்டாக போய் சேர வேண்டியவங்க கிட்ட இந்த சர்டன் திங்ஸ்லாம் இருக்குது. இப்போ இந்த உமன்ஸ்க்கு உண்டான பெனிஃபிட்ஸு, சில பெனிஃபிட்ஸ்லாம் நம்மளுக்கு தெரியவே கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு யங்ஸ்டர்ஸ், நீங்கள் இப்போ நீங்கள் படித்து முடிச்சிருக்கீங்க degree, you want to make some entrepreneur, உங்களுக்கு லோன் வேணும், you are from an poverty line, but there is an option that you can avail a business loan, small scale industry loan நீங்கள் எடுக்கலாம். இதெல்லாம் மக்களுக்கு தெரியல, இதை எஜுகேட் பண்ணணும் மக்களுக்கு. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டீங்கனாலே you can able to make things done. So மெயினாக என்ன அப்படின்னா corruptions, delays in government jobs, இதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டாலே மற்ற திங்ஸ் எல்லாமே போயிடும். அவ்வளோதான் மேட்ரு. இப்போ எதுக்கு எடுத்தாலுமே உங்களுக்கு வந்து கரப்ஷன்ஸ் தான். எதா இருந்தாலுமே நீங்கள் மூவ் பண்ணணும் அப்படின்னா you to pay something. இது வந்து ட்ரூ, இது யாருமே மறக்க முடியாது. இப்போ ஓப்பனாகவே நிறைய டாக் போயிட்டு இருக்கு, எக்ஸாம்பிளுக்கு டாஸ்மார்க் திங்ஸ்லாம். But still you can do anything.
ஓகேவா? ஸோ கிரைம்ஸ் அதிகமாயிடுச்சு இப்போ. இப்போ பார்த்தீங்கன்னா daily will see seven crimes. Camera இருந்தும் தில்லா கிரைம்ஸ் பண்றாங்க. ஸோ இதெல்லாம் உங்களுக்கு கரெக்டா என்ன?
இதுக்கெல்லாம் சீமான் என்ன சொல்றாருன்னா, பண்றவங்களே இவங்களா தான் இருக்காங்க, ஆட்சியில் இருக்கவங்க, அந்த தைரியத்துல தான் நிறைய பேர் பண்றாங்க அப்படின்றாங்க. அதை எப்படி பாக்குறீங்க?
அ- அ- அது வந்து உண்மைன்னு சொல்லலாம், உண்மை இல்லைன்னு சொல்லலாம். இப்போ நம்ம என்ன ஒரு எக்ஸாம்பிள்னா, ஒரு four years six years back பாருங்களேன், அப்போ எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்கு. ஸோ சர்டன் திங்ஸ்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு லீஷராக இருக்குங்க. ஸோ கண்ட்ரோல்ஸ் எதுவுமே கிடையாது. ஸோ மோர் ஓவர் அதுதான் இப்போதைக்கு அவர் அவர் சொல்றது வந்து உண்மைதான். பட் வெளிப்படையாக அஸ் நான் பப்ளிக்காக நான் சொல்லிட்டு இருக்கேன்.
அக்செப்ட் பண்ணிக்க கஷ்டம்.
ஸோ அக்செப்ட் பண்ணிக்க, இப்போ யாராக இருந்தாலும் இப்போ நீ வந்து தப்பு செய்யறப்பா தம்பி அப்படின்னு ஒன்று சொன்னா நம்மள ஏற்றுக்க முடியாது. You cannot accept it. So அதுதான் இப்போ வெரி ட்ரூ. ஸோ என்னை பொறுத்தவரையில என்ன அப்படின்னா, this deadly combination can make a try in certain things, whatever is existing thing. ஐம்பது பர்சன்ட் சிக்ஸ்டி
அப்படியே அந்த பேரோட சொல்லிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கரெக்டான வீடியோ கரெக்டாக டெட்லி காம்பினேஷன் சொல்றீங்க.
யாரோட ஆ டெட்லி காம்பினேஷன் பார்த்தீங்க அப்படின்னா சீமான், ஆஹ் விஜய், அண்ணாமலை. ஸோ இதுதான் காம்பினேஷன். எவ்வளோ அண்ணாமலை ஜாயின் ஆவார்னு எனக்கு தெரியல. இப்போ சர்டன் சேஞ்சஸ்லாம் வந்திருக்கு. It is a very big disappointment எங்களை பொறுத்த வரலாம். ஸோ அது எப்படின்னு தெரியல. மேபி ஆப்போசிட்ல இருந்து அடிச்சுப்பாங்களா ரெண்டு பேருமே. இது ஒரு பாகுபலி கிளைமேக்ஸ் ஃபைட் மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன் எனக்கு. பட் எனக்கு அவ்வளோவா எப்படி போகுன்றது தெரியல. But everyone's expectation the same விஜய்க்கு தான். ஏன் அப்படின்னா நீங்க இப்போ ரொம்ப லாங் டீகேடாக நீங்க யூஸ்வலாக சப்போர்ட் பண்றவங்களே பண்ணிட்டீங்க. பட் உங்களுக்கு ரிசல்ட் தெரியல. ஸோ அப்போன்னும் போது ஒரு யங் ஒரு யாருன்னா ஒருத்தர் வந்து பண்ணணுன்றதுனால ஸோ இளைய தளபதி டீமுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம். அந்த டீமும் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க. ஸோ யங்ஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்கும்போது உங்களுக்கு ஆக்டிவ்னஸ், ஸோ ஒர்க் பற்றி நிறைய கொஞ்சம் ட்ரை பண்ணலான்றதுனால ஸோ அதுக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம்.